அனைவருக்கும் வணக்கம். இந்த தோள்பட்டை வலி வரும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா, தோள்பட்டையை சுற்றி இருக்கிற எல்லா சதையில் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாலும் நம்மளுக்கு தோள்பட்டையில் வந்து மூமெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகும். சரிங்களா? ஷோல்டரில் வந்து நமக்கு வந்து மூமெண்ட் பண்ணுறது ஒரு சின்ன பிரச்சனை நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையோடைய அதோடைய அமைப்பு தான். சரிங்களா? இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்டில் நம்ம வந்து சொல்ல முடியுது. ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? ஏன் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையிலேருந்து இருக்கக்கூடிய நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த எலும்பு நம்ம வந்து ஹியூமரஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு எலும்பு சொல்லுவோம். இந்த எலும்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கிளாவிக்கல்னு சொல்லி ஒரு காலர் போன் நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த கிளாவிக்கல் போனோடையும் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்கேப்லான்ற போனையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ரைட். ஸோ இது மூணும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த கிளாவிக்கல் போன்னு சொல்லிட்டு இந்த காலர் போன் சொல்லிட்டு இந்த காலர் போன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெனம் அப்படின்ற போனோட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ஜாயிண்ட்டையும் சேர்த்து தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஸ்டெனோ கிளாவிகுலர் ஜாயின்ட்னு சொல்லுவோம். இந்த கிளாவிக்கலோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்கேப்லா போனோட வந்து கனெக்ட் ஆகும். இது வந்து அக்ரோமியோ கிளாவிகுலர் ஜாயின்ட்னு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்க வந்து பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டை வந்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸ்கேப்லான்ற எலும்பு வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து நம்மளுடைய மார்புக்கூடு வந்து இருக்கு பார்த்தீங்களா, தொராசிக்னு சொல்லணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்புறம் அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங்காக வந்து இருந்துட்டு இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேப்லோ தொராசிக் ஜாயின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த தோள்பட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம உடம்போட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கனெக்ட் ஆகிருக்கும் போது முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஸ்ட்டு, பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த முக்கோண வடிவ எலும்பு அதையும் சேர்த்து இந்த தொராசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்புறம் வந்து இருக்கக்கூடிய வந்து அந்த பார்ட் இவ்வளவும் சேர்த்து வந்து ஒட்டுமொத்த மசிலையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்து வச்சிருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வேலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்யணும் அப்படின்னா இப்போ கையை தூக்கிட்டு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுற்றி இருக்க தசையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மசிலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக வந்து பிடிச்சி வந்து வச்சிருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டரில் ஸ்ட்ரெயின் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்கிற மசில், முதுகில் இருக்கிற மசில், எல்லா மசிலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எந்த வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு தோள்பட்டையில இருந்து நமக்கு நெஞ்சு வரைக்கும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் பின்புறம், கழுத்து பகுதி, கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்டுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலியை நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். சரிங்களா? ரைட். Thank you for வாட்சிங் ஒரு வீடியோ. Thank you very much.